ஹாய், ஹலோ, வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா Car Zone Cars twenty four திருப்பூர்லேருந்து இருந்தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. போன வாரம் நமக்கு போட்ட வீடியோக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. கஸ்டமர்ஸ் எல்லாமே நிறைய வந்து நம்ம வண்டியை பார்த்துருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டு அஞ்சு வண்டி நல்ல ப்ரைஸ்க்கு அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருந்தோம். அது மாதிரி இந்த தடவை புது அப்டேட்டட் கார்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம கஸ்டமர்ஸோட ரெஸ்பான்ஸ் எல்லாமே நல்லா இருக்கிறங்காட்டி அவங்களுக்காக நம்மகிட்ட இருக்கிற செவன் சீட்டர் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கோம். அது என்னென்ன வண்டி, என்னென்ன ப்ரைஸுங்க, டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துடலாம் வாங்க. நம்ம Car Zone Cars twenty four Tiruppur office எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து Pitchampalayam புதூருங்க. ஒட்டியே பார்த்தீங்கன்னா ஆத்துப்பாலம் இருக்கும். ஆத்துப்பாலத்தொட்டியே முனியப்பன் கோயில் இருக்கும். அதை ஒட்டியே நம்ம கன்சல்டிங் பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. நம்ம கார் விற்கிறது மட்டும் இல்லைங்க, வாங்கவும் செய்கிறோம். உங்கள் காரை நீங்கள் விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம கன்சல்டிங் உங்கள் காரை கொண்டு வந்தீங்கன்னா நாங்கள் பெஸ்ட் ப்ரைஸுக்கு வாங்கிக்குவோம். உங்களால் இங்கே வர முடியலையா, நாங்களே உங்கள் இடத்துக்கு வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணி பெஸ்ட் ப்ரைஸ் கொடுத்து உங்கள் காரை வித்தின் டேலியே நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்குவோம். அது மட்டும் இல்லைங்க, நாங்கள் தாராபுரம் அண்ட் உடுமலைப்பேட்டையில் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி தரோம். தாராபுரமில் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை, உடுமலைப்பேட்டையில் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை இன்ஸ்பெக்ஷன் பண்ணி தரோம். நீங்கள் அங்கே வரும்போது பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே எங்களோட நம்பர் கொடுக்குறோம். அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்காக வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணி தரோம். நம்ம Car Zone Cars twenty four திருப்பூரில் இப்போ பார்க்குற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜீப் காம்பஸ் தாங்க பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிங்கிள் ஓனர் வெஹிக்கிளுங்க. வண்டியோட இன்டீரியர், பாடி லைன் எல்லாமே அவ்வளோ தெளிவான கண்டிஷனில் இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு புது வண்டி கண்டிஷன்லேயே இருக்குங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம். வண்டியோட ஃபியூச்சர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் விண்டோஸ், பவர் விண்டோஸ் வந்துருங்க. ஃபோல்டபுள் மிரர் வந்துருங்க. புஷ் ஸ்டார்ட் பட்டன் வந்துடும். டூ ஏர் பேக்ஸ் வந்துடும். ஆட்டோ கிளைமேட்டிக் கண்ட்ரோல் ஏசி வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் கியர் மேனுவல் கியர் பாக்ஸுங்க. இது பார்த்தீங்கன்னா சீட் எல்லாமே ஒரு குட் கண்டிஷனில் இருக்குது. ஃப்ளோர் மேட் எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. வண்டியோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ஒரு நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷன்லேயே இருக்குங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்ட் வரைக்குமே இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிங்கிள் ஓனர், வெறும் ஐம்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. இது ஒரு ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள ஒரு வண்டி. இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா பதினொன்றரை கேட்குறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு டீசல் வேரியண்ட்டுங்க. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜீரோ டவுன் பேமெண்ட்லேயே எடுத்துகிட்டு போய்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, நம்மகிட்ட கார் எக்ஸ்சேஞ்சும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் Car Zone திருப்பூரில் அடுத்ததாக பார்க்குற வீடியோ என்னென்னா ஒரு சூப்பரான எர்டிகா தாங்க கொண்டு வந்திருக்கோம். இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது model, single owner, Z X I top end வேரியண்ட்டுங்க. இந்த வண்டியோட அவுட்டர் லுக், பாடி லைன் எல்லாமே ஒரு நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷன்லேயே இருக்கும். இந்த வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. ஃபோர் விண்டோஸ், பவர் விண்டோஸ் வந்துருங்க. ஃபோல்டபுள் மிரர் வந்துருங்க. டூ ஏர் பேக்ஸ் வந்துருங்க. ரியர் ஏசி வந்துருங்க. ஆட்டோ கிளைமேட்டிக் கண்ட்ரோல் ஏசி வந்துருங்க. ஏசி எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷன்லேயே இருக்கும்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது model single owner Z X I plus top end வேரியண்ட்டுங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒம்பதே கால் ரூபா ஃபஸ்ட்டு கேட்டிருந்தோம். இப்போ கஸ்டமரோட ரெஸ்பான்ஸ் எல்லாம் நல்லா இருக்கிறங்காட்டி அவங்களுக்காக நாங்கள் இந்த வண்டி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட்டில் வெறும் எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஃபிக்ஸ்டு ப்ரைஸுங்க கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்குமே வாங்கிக்கலாங்க. நம்மக்கிட்ட கார் எக்ஸ்சேஞ்சு அவைலபிளாக இருக்குது. நம்ம கார் ஜோன் திருப்பூரில் அடுத்ததாக பார்க்குற வண்டி என்னென்னா பொலேரோ தாங்க பார்க்க போகிறோம். இது ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிங்கிள் ஓனர் டாப் எண்ட் வேரியண்ட்டுங்க, ஜெட்எல்எக்ஸுங்க. இந்த வண்டியோட அவுட்டர் லுக் பாடி லைன் எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம். வண்டியில் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்கிறாங்க, ஃப்ளோர் மேட் எல்லாமே போட்டிருக்கிறாங்க. வண்டியோட ஏசி கண்டிஷன் எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷன்லேயே இருக்குது. ஃபோர் விண்டோஸ் பவர் விண்டோஸ் வந்துருங்க. ரிப்பேர் ரீப்ளேஸ்மெண்ட்டே இல்லாத வண்டிங்க. இந்த வண்டி ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்லேயே இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது model single owner top end வேரியண்ட்டுங்க. இந்த வண்டிக்கு நாம கேட்குற விலை பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்டிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க. இந்த வண்டிக்கு பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் வரைக்குமே வாங்கிக்கலாங்க. நம்மக்கிட்ட கார் எக்ஸ்சேஞ்சு அவைலபிளாக இருக்குது. நம்ம Car Zone Cars twenty four திருப்பூரில் அடுத்ததாக பார்க்குற வண்டி என்னென்னா டொயோட்டோ ஃபார்ச்சுனர் தாங்க பார்க்க போகிறோம். இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model single owner Coimbatore number வண்டிங்க. இந்த வண்டியோட இன்டீரியர் அவுட்டர் லுக் எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷன்லேயே இருக்கும். வாங்க வண்டியோட இன்டீரியர் எல்லாமே பார்த்துடலாம். இந்த வண்டியோட ஃபியூச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் விண்டோஸ் பவர் விண்டோஸ் வந்துருங்க, மோட்டரைஸ்டு அட்ஜஸ்டபிள் சீட் வந்துருங்க, ஃபோல்டபுள் மிரர் வந்துருங்க, ஆட்டோ கிளைமேட்டிக் கண்ட்ரோல் ஏசி வந்துருங்க, ஏபிஎஸ் ஏர் பேக் எல்லாமே வந்துருங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் சிங்கிள் ஓனர் வெஹிக்கிளுங்க. இந்த வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்ட் வரைக்குமே இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model single owner diesel automatic four into four வெஹிக்கிளுங்க. இந்த வண்டிக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னா பதினாறு லட்சம் கேட்டிருந்தோம். இப்போ கஸ்டமரோட ரெஸ்பான்ஸ் எல்லாமே நல்லா இருக்கிறங்காட்டி அவங்களுக்காக ஐம்பதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி வெறும் பதினாறு லட்சத்துக்கு கொடுத்துருவாங்க. இந்த வண்டிக்கு பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா உங்கள் சிபில் நல்லா இருந்துச்சுன்னா எயிட்டி பர்சன்ட் வரைக்குமே பேங்க் லோன் வாங்கிக்கலாங்க. நம்மக்கிட்ட கார் எக்ஸ்சேஞ்சும் அவைலபிளாக இருக்குது. நம்ம Car Zone Cars twenty four திருப்பூரில் அடுத்ததான் நீங்கள் பார்க்குற பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் தாங்க பார்க்க போகிறோம். இது ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் சிங்கிள் ஓனர் ஜெட்எக்ஸ்ஐ ப்ளஸ்ஸுங்க, டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க. இது ஒரு பெட்ரோல் காருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வண்டியோட இன்டீரியர் எல்லாம் பார்த்துடலாம் வாங்க. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே ஒரு நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷன்லேயே இருக்குங்க. ஃபோர் விண்டோஸ் பவர் விண்டோஸ் வந்துருங்க. ஏசி எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷன்லேயே இருக்குது. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சின்ன டென்ட் ஸ்க்ராட்ச் கூட பார்க்க முடியாது, அவ்வளோ சூப்பரான வண்டிங்க. இந்த வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி பர்சன்ட் வரைக்குமே இருக்குங்க. இது ஒரு ரிப்பேர் ரீப்ளேஸ்மெண்ட்டே இல்லாத வண்டிங்க. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் தாங்க இருக்குது. இது ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கிற ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிளுங்க. இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா நாலு இருபத்தஞ்சு கேட்குறோம். கஸ்டமர் நேரில் வாங்க, பேசி நெகோசியேட் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் வரைக்குமே வாங்கிக்கலாங்க. நம்மகிட்ட கார் எக்ஸ்சேஞ்ச் அவைலபிளாக இருக்குது. நம்ம Car Zone Cars twenty four திருப்பூரில் அடுத்ததாக பார்க்குற வண்டினா டாடா தியாகோ தாங்க பார்க்க போகிறோம். இது ஒரு ரெண்டாயிரத்தி இருபது மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டியோட அவுட்டர் லுக் பாடி லைன் எல்லாமே சூப்பரான கண்டிஷன்லேயே இருக்குங்க. இந்த வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துருங்க, பவர் விண்டோஸ் வந்துருங்க, ஏசி எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷன்லேயே இருக்குது. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க, சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. இந்த வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வரைக்குமே இருக்குங்க.
இது ஒரு ரெண்டாயிரத்தி இருபது model single owner petrol automatic வெஹிக்கிள்ங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறோம். கஸ்டமர் நேரில் வாங்க, பேசி நெகோசியேட் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் வரைக்குமே வாங்கிக்கலாங்க. இந்த வண்டிக்கு கார் எக்ஸ்சேஞ்சும் அவைலபிளாக இருக்குது. நம்ம Car Zone Tirupur நீங்கள் இன்றைக்கி ஒரு நாலு செவன் சீட்டு சூப்பரான கார்ஸ் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி அப்டேட்டட் கார்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்க நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் எல்லாமே அப்டேட்டட் கார்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். இது மட்டும் இல்லைங்க, நீங்கள் கார் வாங்குறது மட்டும் இல்லை, விற்கவும் செய்யலாம். நீங்கள் உங்கள் காரை விற்கணும்னா நம்ம ஆஃபீஸ் கொண்டு வாங்க, நல்ல ப்ரைஸ்க்கு நாங்களே எடுத்துக்குவோம். உங்கள் காரை நீங்கள் இங்கே கொண்டு வர முடியலைன்னா நாங்களே உங்கள் இடத்துக்கு வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணி வித்தின் டெய்லியே பர்ச்சேஸ் பண்ணிக்குவோம் நல்ல ரேட்டுக்கு. நம்ம Car Zone Tirupur official சேனலோட YouTube, Instagram and Facebook links உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுங்க. அப்போ தான் உங்களுக்கு ரெகுலர் அப்டேட்டட் இந்த மாதிரி கார்ஸ் எல்லாமே வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி அப்டேட்டட் ரெகுலர் கார்ஸோட நான் உங்களை நெக்ஸ்ட் வீக் சந்திக்கிறேன். Tata, bye bye.